உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். அனைவருக்கும் இனிமையான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கின்றது. இந்த ஆண்டிலே நீங்கள் எண்ணியிருக்கின்ற விடயங்கள் அனைத்தும் சிறப்பாக ஈடேற வேண்டும் என்று வாழ்த்திக் கொள்கின்றோம். எல்லோரும் மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்றும் வாழ்த்துகின்றோம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் இப்பொழுதும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி. Paris லாஷப்பல் மோகன் ஜுவல்லரி மார்ட் புத்தாண்டில் உங்களுக்கு 1000 யூரோ பணப்பரிசில் வழங்குகிறார்கள். 1-1-2025 புத்தாண்டு தினம் வரை மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் தங்க நகைகள் கொள்முதல் செய்யும் உங்கள் பற்றுச்சீட்டுகள் குலுக்கப்பட்டு அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். 1000 யூரோ பணப்பரிசில் வழங்கப்படுகிறது. சில நாட்களே இருக்கின்றன, முந்திக் கொள்ளுங்கள். மோகன் ஜுவல்லரி மார்ட், 199 201 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். Paris நகரம் 2025ஆம் ஆண்டை குதூகலமாக வரவேற்றுள்ளது. ஒவ்வொரு புத்தாண்டையும் Paris நகரம் வித்தியாசமாக வரவேற்றுக் கொள்ளும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டும் வரவேற்கப்பட்டுள்ளது. Paris ஈஃபிள் கோபுரம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு புத்தாண்டு வரவேற்கப்பட்டது. சொம்பெலிசையில் மாபெரும் இசை விழா நடத்தப்பட்டுள்ளது. வான வேடிக்கையும் அங்கே நிகழ்த்தப்பட்டது. பெரும் தொகையான மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டார்கள்.
புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு Paris நகரில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மிகவும் பலப்படுத்தப்பட்டிருந்தன. புத்தாண்டு தினத்தில் எவ்வித அசம்பாவிதங்களும் ஏற்படாத வகையில் தடுப்பு நடவடிக்கைகள் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. டிசம்பர் 31ஆம் தேதி இரவு மெட்ரோ ஏரியர் த்ரோம் பொது போக்குவரத்து சேவைகள் இலவசமாக்கப்பட்டிருந்தன. செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் புதன்கிழமை காலை வரை இந்த இலவச சேவை மக்களுக்காக வழங்கப்பட்டது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பிரெஞ்சு மக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி தெரிவித்துள்ளார். தனது வாழ்த்துரையில் நாட்டில் நடைபெற்ற தேர்தல்கள் தொடர்பாக குற்றச்சாட்டுக்களை ஏற்றுக்கொண்டு எமானுவேல் மேக்ரோ பதிலளித்துள்ளார். France நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் நாடாளுமன்றத்தில் ஏற்பட்டுள்ள உறுதியற்ற தன்மைக்கு தாம் பொறுப்பேற்பதாக மேக்ரோ முதல் தடவையாக தெரிவித்திருக்கிறார். தீர்வுகளை விட நாடாளுமன்ற கலைப்பு பேரவையில் அதிக பிளவுகளை கொண்டு வந்துள்ளது என்பதை தான் அங்கீகரிக்க வேண்டும் என்று 2024 டிசம்பர் 31 செவ்வாய்க்கிழமை மாலை எமனுவேல் மேக்ரோ தனது புத்தாண்டு செய்தியில் தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ கடந்த கோடையின் பொழுது நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கான தனது முடிவால் ஏற்பட்ட அரசியல் பிளவுகளுக்கு தாம் பொறுப்பேற்பதாக கூறியிருக்கிறார். மேக்ரோ அவர்கள் மிக வித்தியாசமான ஓர் உரையை ஆண்டின் தொடக்கத்தில் வழங்கியிருக்கிறார். மேக்ரோ இதனை முதல் முறையாக கூறியிருக்கிறார். இந்த நடவடிக்கை அமைதியை விட அதிக உறுதியற்ற தன்மையை உருவாக்கியுள்ளது என்றும் அவர் எடுத்து கூறினார். நாடாளுமன்ற கலைப்பு என்பது பிரெஞ்சு மக்களுக்கான தீர்வுகளை காட்டிலும் தற்பொழுது சபையில் அதிகமான பிளவுகளை கொண்டு வந்துள்ளது என்பதையும் தான் அங்கீகரிக்க வேண்டும் என்பதை மேக்ரோ புத்தாண்டு உரையில் கூறியுள்ளார். இதனை தான் முழுமையாக ஒப்புக்கொள்வதாகவும் மேக்ரோ தெரிவித்திருந்தார். 8வது ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துரையை வழங்கியிருக்கிறார். கடந்த ஜூன் மாதம் France நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் மேக்ரோனின் அரசியல் செல்வாக்கு கணிசமாக பலவீனம் அடைந்திருக்கின்ற நிலையில் புது வருடத்தை எமனுவேல் மேக்ரோ எதிர்கொண்டுள்ளார். கடந்த ஜூன் தொடக்கத்தில் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் தனது மையவாத வேட்பாளர்கள் தோல்வியடைந்ததை தொடர்ந்து மேக்ரோ நாடாளுமன்றத்தை கலைத்து பிரான்சை ஆச்சரியப்படுத்தியிருந்தார். நடைபெற்ற தேர்தல்கள் அவரது மையவாத வணிக சார்பு நிகழ்ச்சி நிரலுக்கு ஒரு தீர்க்கமான நிராகரிப்பை உருவாக்கியிருந்தது. நாடாளுமன்ற வரைமுறை உடைந்தது. ரசம்பிளுமோ நேஷனல் France நாட்டின் மிகப்பெரிய கட்சியாக மாறியது. வலதுசாரி அரசியல்வாதியான முன்னாள் பிரெக்சிட் பேச்சுவார்த்தையாளர் மிஷேல் பேனியரை செப்டம்பர் மாதம் பிரதமராக எமானுவேல் மேக்ரோ நியமித்திருந்தார். பிரான்சின் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய வடிவமைக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் இடதுசாரிகள் தீவிர வலதுசாரிகள் பக்கத்தில் இருந்து ஆதரவை திரட்ட முடியாமல் போன நிலையில் கடந்த மாதம் அவர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் பதவி இழந்தார். பிரான்சின் நிதி பற்றாக்குறை 2024 6% அதிகமாக உயர்ந்திருக்கின்றது. இப்பொழுது மேக்ரோ தனது நண்பரான பிரான்சுவா பெய்ரூ அவர்களை பிரதமராக நியமித்திருக்கின்றார். 2025 ஆண்டு பிரான்சுக்கான வெளியுறவு கொள்கை சவால்கள் குறித்தும் எமானுவேல் மேக்ரோ குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து நேட்டோ நட்பு நாடுகளின் பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிக்க அவர் வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஐரோப்பா இனி அதன் பாதுகாப்பை மற்றைய சக்திகளுக்கு வழங்க முடியாது என்றும் மேக்ரோ கூறியிருக்கின்றார். வணிகத்தில் இருந்து அதிக முதலீட்டை ஊக்குவிப்பதற்காக அதன் விதிகளை எளிமைப்படுத்த அவர் ஐரோப்பாவுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். இதேவேளை நிச்சயமாக இழிவுபடுத்தப்பட்ட ஓர் அரச தலைவரின் தாமதமான வருத்தங்கள் அல்லது தவறான வேண்டுகோள்கள் எதையும் மாற்றாது என்று தீவிர வலதுசாரி வேட்பாளரான மரின் லூபென் செவ்வாய்க்கிழமை அன்று தனது புத்தாண்டு செய்தியில் கூறியுள்ளார். 2027 திட்டமிடப்பட்ட அடுத்த வாக்கெடுப்புக்கு முன்னர் மேக்ரோ முன்கூட்டியே குடியரசுத் தலைவர் தேர்தலை நடத்த வேண்டும் என்று அவர் வெளிப்படையாக கூறவில்லை என்றாலும் மரின் லூபென் 2025 ஒரு தீர்க்கமான ஆண்டாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார். France தனது பிரச்சனைகளை ஜனநாயக முடிவின் மூலம் மட்டுமே தீர்க்க முடியும் என்றும் மரின் லூபென் விளக்கியுள்ளார். வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு சென்னை சில்க் நிறுவனம் அப்பா சிவனை நிறுவனம் இணைந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனைகள் ஆரம்பமாகியுள்ளன. 200, 250 யூரோ பெறுமதியான சேலைகள் எல்லாம் 100 யூரோவுக்கு விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றது. 45 யூரோ பெறுமதியான சுடிதார்கள் எல்லாம் 20 யூரோ, 15 யூரோ தள்ளுபடி விலையில் போட்டுள்ளோம். மிக அழகான லெஹங்காக்கள் எல்லாம் 20 யூரோவிலிருந்து ஆரம்பமாகியுள்ளன. பெண்களுக்கான டொப் வகைகள் 5 யூரோவிலிருந்து விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றன என்ற தகவலை அறிவித்திருக்கின்றோம்.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, La Chapelle. I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ், ஹேண்ட்பேக்ஸ் என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. பிரான்சில் புதிய பெரிய நகரம் தலைநகர் Paris உக்கு அருகில் அமைகின்றது. 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் Ile-de-France இன் இரண்டாவது பெரிய நகரமாக சென்டனி நகரம் உருவாகின்றது. அதேவேளை 93ஆம் மாவட்டத்தில் உள்ள டியோனிஷியன், பியபித் சூசேன் ஆகிய இரு நகரங்களும் சென்டனியுடன் இணைக்கப்படுகின்றன. தலைநகர் Paris உக்கு அடுத்ததாக அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாக சென்டனி விளங்குகின்றது. சென்டனி நகரசபையின் 2025ஆம் ஆண்டுக்கான முதலாவது கூட்டம் ஜனவரி 4ஆம் தேதி நடைபெறவுள்ளது. Paris நகரின் விரிவாக்க திட்டம் குரோ பரி என மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் சென்டனியல் Ile-de-France இன் இரண்டாவது பெரிய நகரமாக மாறியிருப்பது சென்டனி மக்களுக்கு பெரும் மகிழ்வை ஏற்படுத்தியுள்ளது. Paris நகரத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மிகவும் கடுமையாக்கப்பட்டு வருகின்றன. குரோம் பரி திட்டம் விரைவுபடுத்தப்படுகிறது. இதன் காரணமாக சில வாகனங்கள் Paris உக்குள் நுழைய தடை விதிக்கப்பட உள்ளது. கிரீத்தேயா ஒட்டப்பட்ட 3ஆம் இலக்கத்தையுடைய சில வாகனங்கள் பிரான்சின் சில நகரங்களுக்குள் செல்ல தடை விதிக்கப்பட இருக்கிறது. Paris புறநகரங்கள் உள்ளடங்கும் குரோம் பரிக்குள் மாசுபாட்டை ஏற்படுத்தும் வாகனங்கள் நுழைய தடை விதிக்கப்படுகிறது. பிரான்சின் ஏனைய பெரிய நகரங்களின், அதாவது லியோ, மொம்பிளியே, குரோனோபிள் ஆகிய நகரங்களிலும் இந்த வாகன தடை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் குறிப்பிட்ட நகரங்களில் இந்த தடை நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. கிரித்தியா 3 இலக்கமானது 2011ஆம் ஆண்டுக்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட டீசல் வாகனங்களுக்கும் 2006ஆம் ஆண்டுக்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட பெட்ரோல் வாகனங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளன. குரோம்பரி பகுதிக்குள் 4,22,000 வாகனங்கள் இதனால் வருவதற்கு தடை விதிக்கப்படுவதால் இந்த வாகனங்கள் பாதிப்படையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, La Chapelle.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷப்பல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷப்பலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷப்பல்.
பிரான்சில் 20 லட்சம் பேர் துப்பாக்கிகள் வைத்திருக்கின்றனர். துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் அதனை பதிவு செய்து கொள்ளும் கடைசி திகதியாக டிசம்பர் 31ஆம் திகதி அறிவிக்கப்பட்டிருந்தது. வேட்டையாடுவோர்கள், துப்பாக்கி சுடும் வீரர்கள் ஆகியோரிடம் துப்பாக்கிகள் இருந்தால் அவற்றை டிசம்பர் 31ஆம் தேதி இரவுக்கு முன்னதாக இணையத்தில் பதிவு செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருந்தது. துப்பாக்கிகளின் விவரங்களை பதிவு செய்யும் SEA இணையதளம் ஊடாக அவற்றை பதிவு செய்தல் கட்டாயமானதாகும். தவறும் பட்சத்தில் டிசம்பர் 31 நள்ளிரவு 12 மணியுடன் அவற்றின் உரிமம் ரத்தாகும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பதிவு செய்யாதவர்களுடைய துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இணையத்தில் பதிவினை மேற்கொள்ளாவிட்டால் அதனை வைத்திருக்கவோ விற்பனை செய்யவோ தோட்டாக்கள் வாங்கவோ அல்லது அவற்றை திருத்துவதற்கோ முடியாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் 2 மில்லியன் பேர் அனுமதி பெற்று துப்பாக்கிகள் வைத்திருக்கின்றனர். அவர்களில் 1.1 மில்லியன் பேர் வேட்டைக்காரர்கள் என அறிவித்தல் தெரிவிக்கின்றது.
சிரியாவில் இஸ்லாமிய அரசுக்கு எதிராக France ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. சிரியாவில் உள்ள இஸ்லாமிய அரசு தளங்களை குறிவைத்து France ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக France படைத்துறை அமைச்சர் செபஸ்திய லூகோர்னு தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை பிரெஞ்சு விமானப்படைகள் சிரிய பிரதேசத்தை அடிப்படையாக கொண்ட இஸ்லாமிய அரசு தளங்களுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தியது என்று லூகோர்னு சமூக ஊடக தளமான எக்ஸில் பதிவிட்டுள்ளார். சிரியாவில் அமெரிக்கா நடத்திய இதேபோன்ற இராணுவ தாக்குதலை தொடர்ந்து பிரெஞ்சு வான்வழி தாக்குதலில் 2 இஸ்லாமிய அரசின் செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. France இராணுவத்தினர் தயஸ் பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். டிசம்பர் 29ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. 7 வெடிகுண்டுகளை விமானம் மூலம் அனுப்பி தாக்குதல் மேற்கொண்டதாக படைத்துறை அமைச்சர் செபஸ்டியன் லூகோர்னு தனது எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். சிரியாவில் பிரெஞ்சு ராணுவம் 2015ஆம் ஆண்டு முதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. ட்ரோன் கருவிகள் மூலம் கண்காணிக்கப்பட்டு அது சேகரித்த தகவல்களின் அடிப்படையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.